இன்னைக்கு உலகம் முழுக்க ட்ரம்ப் என்ற ஒரு ஆதிக்கவாதி ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்காரு. பல வகையில் போர் தொடுக்கிறாரு, போரை நிறுத்துறாரு, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பற்றி தினந்தோறும் நம்ம செய்திகளில் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் அதே மாதிரி செய்திகளில் பார்த்தீங்கன்னா அவர் நம்ம ஜியை மிரட்டுறதும் ஜியை வந்து இதுவாக பேசுகிறதும் அடிக்கடி நியூஸை நம்ம பார்க்கலாம். நான் வந்து மோடியோட அரசியல் இதை வாழ்க்கையை வந்துட்டு நான் இது பண்ண விரும்பலை, என்னால் நான் வந்து அவரோட அரசியல் வாழ்க்கையை வந்து கெடுக்க விரும்பலை அப்படியெல்லாம் சொல்லி பேட்டி கொடுக்குறாரு. அவர் தான் வந்து போரை நிறுத்துறேன்னு சொல்கிறாரு இந்தியா பாகிஸ்தான். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்க சமயத்தில் இப்போ என்ன ட்ரெண்டாக போயிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை ட்ரம்ப்போட அந்த ஆளுமையை வச்சுட்டு நம்மளை வந்து $500 பில்லியன் அவங்களோட ப்ராடக்ட்ஸை வாங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இது இந்தியாவுக்குள்ளே வரும்போது அந்த ப்ராடக்ட்னால நம்மளோட ப்ராடக்ட்ஸ்க்கும் பல பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன ஒரு இன்னொரு சுவாரஸ்யம் கேட்டிங்கன்னா, யூஎஸ்ல இருந்து இந்தியாவுக்கு, அதான் அவங்களோட ப்ராடக்ட் வந்து இந்தியாவுக்கு வரும்போது அவங்களோட டேரிஃப் பார்த்தீங்கன்னா 0%. அதே நம்ம இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு ஒரு ப்ராடக்ட் அனுப்பிச்சோன்னா 18%. ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா, இந்தியாவிலேருந்து ஒரு ஷர்ட்டு உற்பத்தி பண்ணி அதை யூஎஸ்க்கு அனுப்புகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா 18% அவனோட டேரிஃப். ஆனால் அதே யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு அவன் வந்து நம்ம இறக்குமதி பண்ணும்போது 0%. என்ன ஆகும் அப்போது? இதுக்கு முன்னாடி அது என்ன இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா 3% இருந்தது. யூஎஸோட ப்ராடக்ட் வந்து இங்கே அது வந்து வேரி ஆகும், ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு ஒவ்வொரு மாதிரியான ரேட்ஸ் இருக்குது. அப்போது இந்த ஓவர் ஆஃப் the period இந்த 25லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 15% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 18%. இது எப்படி இது சாத்தியமாகும், எப்படி வந்து நம்மளோட ஜி ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல. அதில் என்ன நடக்குது, என்ன மாதிரி நடக்குதுன்னுலாம், என்ன மாதிரியான மிரட்டலுக்கு நம்ம ஜி பயந்தாரோ என்னன்றதை நமக்கு புரியல. ஆனால் அதை பற்றி மக்கள் பல விதமாக பேசுகிறாங்க. பல செய்தித்தாள்கள் இதனால தான் நடந்திருக்கு, எப்ஸ்டீனோட ஃபைல் வந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் இவர் வந்து அதுக்கு அடிபணிஞ்சார் அப்படின்றதெல்லாம் பெரிய சர்ச்சை போயிட்டுருக்கு. இப்போது இந்த ப்ராடக்ட் அதில் வந்து அக்ரிகல்ச்சர் விவசாயம் பேஸ் பண்ணி இருக்கிற ப்ராடக்ட்ஸ் வந்தும் இந்தியாவுக்கு வருது. பல ப்ராடக்ட்கள் சேர்ந்து தான் அதை வந்து போட்டிருக்காரு. ஆனால் இப்போ அவங்களோட ப்ராடக்ட் வந்து இந்தியாவுக்குள்ளே வரும்போது 18% இருக்கும்போது இந்தியாவில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ்க்கான வேல்யூ என்ன ஆகும்? ஏன்னா அதுக்கான ஒரு இது போயிடும். ஏன்னா அவனோட ப்ராடக்ட் தான் அதிகமாக இங்கே ஆதிக்கம் பண்ணும். நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அதை எப்படி அதை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டியும் பார்த்தீங்கன்னா அதோட ப்ராடக்டோட விலையும் அதிகரிக்கலாம். ஆனால் அவன் தான் அந்த முதல்ல வந்துட்டு கொடுக்கலாம். இப்போ 0% டேரிஃப் வந்து நமக்கு இறக்கும்போது இதில் இன்னொரு கேள்வியும் இருக்குது. ஏன் வந்து அவங்களுக்கும் அதே தானே நம்ம பண்ணணும், இல்லை நமக்கும் அதே தானே அவங்க பண்ணணும், அது ஏன் வந்து இவர் ஒத்துக்கிட்டாரு, நம்மளோட ஜி மோடி அவர்கள் ஏன் ஒத்துக்கிட்டாருன்றது தான் புரியல. ஏன் அவர் காம்ப்ரமைஸ் ஆனார் அந்த இடத்துல? இதுவும் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இதனால் மோடிஜி அவர்கள் ட்ரம்ப் சொன்ன டேரிஃப்க்கு வந்து உடனே வந்து எதுவுமே சொல்லாமல் எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அவர் வந்து கண்ணசிட்டார், ஓகே அப்படின்ட்டு. ஆனால் இது வந்து நம் நாட்டை வந்து என்ன சொல்கிறது, ஒரு அடகு வைத்த மாதிரி தான். ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம எடுத்திருக்கக்கூடாது, முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். அவங்களோட ப்ராடக்டை வந்து நம்ம இந்த மாதிரி இவ்வளோ டேரிஃபில் நாங்கள் எடுக்க முடியாது, என்னோட நாட்டோட மக்களுக்காக தான் நான் இருக்கேன், என்னோட நாட்டோட மக்களுக்கு தான் நான் பார்ப்பேன்றது ஒரு பிரதமர் சொல்லணும். ஏன் அந்த இடத்துல அவர் சொல்லலைன்னு புரியல, எதுக்காக சொல்லலை? இதை பற்றி பல பேச்சுக்கள் வருது. ஆனால் நீங்களே மக்களே நீங்களே யோசிச்சு பாருங்கள், இது தப்பா இல்லையான்றதை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து அடக்குமுறையால் நம்மளை அடிபணிய வைத்து அவரோட ப்ராடக்ட் எல்லாம் இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் நடந்து அதுக்கான வேலைகளும் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் இப்போது இந்த லெவலில் தான் முடிஞ்சிருக்கு. அடுத்தது ட்ரம்ப் வந்து டிஃபென்ஸ் செக்டர்லேயும் எஜுகேஷன் செக்டர்லேயும் அவங்க உள்ளே வரணும், அவங்க சொல்கிறது தான் கேட்கணும்னு சொல்ல மாட்டாருன்றது என்ன நிச்சயம்? இதை ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் நம்ம இவ்வளோ பெரிய நாடு, நம்மக்கிட்ட பவர்ஃபுல் டிஃபென்ஸ் இருக்குது, மேனுஃபேக்சரிங் செக்டர்ஸ் எல்லாமே நம்ம வளர்ந்துட்டு வரோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஏன் வந்து ட்ரம்ப்புக்கு பயந்துட்டு இல்லை ட்ரம்ப்புக்கு அடிபணிஞ்சு நம்ம வந்து இதை ஒத்துக்கிட்டணும் 18%? அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இந்தியாவில் எந்த பிரதமரும் இந்த மாதிரி அடிபணிஞ்சு போனதே இல்லை அமெரிக்காவுக்கு, எதிர்த்து தான் நின்றுருக்கோம். ஆனால் இன்னைக்கு இவர் வந்து மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகிட்டார். ட்ரம்ப் என்ன சொன்னாலும் அதுக்கு அவரை வந்து எதுவுமே எதிர்த்தும் பேசுறது இல்லை, எந்த ஒரு இதுவும் கொடுக்கறதும் இல்லை, அதுக்கு எதிராக பேட்டியும் கொடுக்கறது இல்லை. இப்படி நம்ம எல்லாத்துக்கும் வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னா நம்ம வந்து ஒரு வலிமைப்படுத்த நாடாகவே இருக்க மாட்டோம். இன்னும் போகிற அடுத்த சில வருஷங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வலிமை இழந்து நிற்போம். அவங்க எதிர்த்து நம்ம பேசுகிறத வந்து அவங்க கேட்கக்கூடிய இடத்துல அவனும் இருக்க மாட்டான், சொல்கிறத செய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நாட்டை வந்து ரொம்ப அடிமைத்தனத்துக்கு இப்போ எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி தான் என்னோட கருத்தும், மக்களும் அதே தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எதிர்த்து நிற்கணும், இதெல்லாம் எடுத்து இது பண்ணணும்ன்ட்டு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே நடக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரூபாயின் மதிப்பு இன்றைக்கி ஒரு டாலர் வந்து 90 ரூபா அது வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இது கடைசியாக என்ன சொல்லணும்னா, இன்றைக்கி ட்ரம்ப்போட மிரட்டலுக்கு அடிபணிந்து நமது ஜி அவர்கள் நம்மளுடைய இறையாண்மையை, நம்மளுடைய நாட்டையோட மதிப்பை, இந்த உலகளவில் இருக்கும் மதிப்பை அடிபணி வைத்தார்னு தான் சொல்லணும், குறைத்து விட்டாருன்னு தான் சொல்லணும். இதுதான் இதோட சாராம்சம். நன்றி.